இப்பதான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அக்கடான்னு இப்பதான் வந்தேன். வந்தா ஏங்கே என்னங்கே அப்படிங்கிற மாதிரி இந்த கூணுக்களம் இன்னைக்கு உருட்டல்லையும் ஒரு வித்தியாசமான உருட்டல் உருட்டிருக்கு. என்ன உருட்டல்னா, சினிமா படத்துல அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்தா கூட மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு டம்மி பீஸை போய் கூலிப்படன்னு சொல்றான். இதை யாரை காப்பாத்துறதுக்கு அவனை கூலிப்பட நீ சொல்ற கூணுக்களம்? அதாவது தன்னோட பொண்டாட்டி, அடுத்தவன் பொண்டாட்டியை தள்ளிட்டு வந்து ஒரு குலுக்கையை போட்டு பொண்டாட்டிங்கிற பேர்ல ஒருத்திய வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அவளை உத்தமின்னு சொல்லணுமா எல்லாரும். இவர் வந்து அவளுக்கு வந்து ஒரு நல்ல பேரை வந்து கிரியேட் பண்றாராம். அது எப்படின்னா, இதோட சுத்து எப்படி தெரியுமா இருக்கு, புருஷன் மேல அவ வந்து ரொம்ப ஓவரா பாசம் வச்சிருக்கிற மாதிரியும், அதனால இந்த டோரிக்கண்ணனை வந்து கூலிப்படை மாதிரி ஏவுற மாதிரியும், இந்த கட்டப்பை கரிப்பிக்கு வாயில வரல வச்சா கூட கடிக்கவே தெரியாது, அவ வந்து பச்சை தண்ணியை கூட குடிச்சது கிடையாதுங்கிற மாதிரியும், அவளுக்கு வந்து குடியை வாங்கி கொடுத்து இந்த டோரிக்கண்ணை கெடுத்த மாதிரியும் கதையை எப்படி கொண்டு வரான் பாருங்க. இந்த டோரிக்கண்ணை வந்து அந்த புக்கிங்கான புள்ளி கிளவி அனுப்பிச்சு விட்டு இவன் வந்து அவளை ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக குடியை வாங்கி கொடுத்து ஓவர் போதையாக்கி மாடியிலேருந்து தொப்பக்கடின்னு கீழே விழுகிற மாதிரி. ம் கதை நல்லா இருக்கு. நீ என்ன பண்ணு, இந்த கதையை எடுத்துட்டு போய் அப்படியே எங்கேயாவது ஒரு டேரக்டர்கிட்ட யார்ட்டையாவது சொல்லு, உனக்கு ஏதாவது படத்துல வாய்ப்பு கிடைக்கும், அட்லீஸ்ட் ஒரு டைரக்டர் ஆயிடுவ. சரியா? உனக்கெல்லாம் யாரை ஏமாத்த பார்க்குற நீ? அந்த புக்கிங் புள்ளி கிழவி வந்து நீ வேணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ற மாதிரி இந்த கதையை கிரியேட் பண்ணி கொண்டு வர நீ. ம் இதெல்லாம் கொஞ்சமாவது நம்புற மாதிரி இருக்கா your honour? யாராவது சொல்லுங்க. புக்கிங் கிழவி ஆல்ரெடி பல புக்கிங்கில் அவ போயிட்டான். இவன் புரு இவன் மேல அவ இன்னும் ஒரு காதல் இருக்கிற மாதிரி இந்த கிளம் உருட்டுது பாருங்க. இந்த கிளத்துக்கு அவ மேல காதலும் கிடையாது, அவளுக்கு இவன் மேல காதலும் கிடையாது. கண்டென்ட்டுக்கு நன்னாரி பயல நீ கண்டென்ட்டுக்கு என்னெல்லாம் உட்காந்து உருட்டிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு பரட்டிக்கிட்டு அலையிற நீ. அதுலேயும் பாருங்க, இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் லைட்டா அப்படி வெளியே உண்மை வெளியே வந்துச்சு கூணுக்கிழமை வாயாலேயே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெங்களூர் காமாட்சி வீட்டுல அந்த வாஷ் பேசன் மேல கடார் முடார் சம்பவம் நடந்தது உண்மை அப்படிங்கிறத மறைமுகமா சொல்றான்.
இந்த கூணுக்களம். அப்போ அந்த பெங்களூரு காமாட்சி வீட்டுக்கு நீங்கள் போனது உண்மை, அங்கே இந்த மாதிரி ஒரு கடார் முடார் நடந்த சம்பவம் உண்மை, கரெக்டா? ம் அதாவது வந்து இப்போ கூணுக்கெல்லாம் வந்து அந்த புக்கிங் ஆன புள்ளி கிழவிக்கு ஒரு நல்ல பேர் கொண்டுட்டு வர போகிறானாம். அதுக்கு தான் இந்த ட்ரை. அதாவது வந்து இந்த டோரி கண்ணனை வந்து கூ கூலி படம் மாதிரி இவ ஏவி விடுறாளாம். அங்கே போய் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகட்டும், என் புருஷனை அதை திருப்பி காப்பாற்றி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி இந்த கூணுக்களும் ஒரு சீனை கிரியேட் பண்ணி இது ஒரு கதை விட்டுக்கிட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே. அந்த புக்கிங்கான புள்ளி கிழவி ஆல்ரெடி பல பேருக்கு புக்கிங்கில் ஓடிருச்சு. ம் இப்போ அது இலங்கையில் பெரிய புக்கிங்கில் இருக்குது. அந்த புக்கிங்கை இப்போதைக்கு அது கேன்சல் பண்ணாது. ஆனால் அந்த கூணுக்கெல்லாம் என்ன கொண்டு வரான்னா, இப்படி தான் பல காதலன் இருக்கான்னு சொல்லியிருக்குது, அப்படியாவது கணவன் தன்னோட சேர்ந்து வந்துட மாட்டானா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. அப்போ கூணுக்கெல்லாம் பத்து ப நகைக்காக போய் நின்னால அப்படியே ஜட்டியோட, அதெல்லாம் என்னது? ஆ அதெல்லாம் என்னதுடா? அதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்ல போற? அந்த இலங்கையில உள்ள அந்த டாபர்மேன் ஒருத்தன் கிடக்குறான்ல இலங்கை, அந்த இலங்கை டாபர்லாம் இருக்கிறது உண்மைதான். அவன் கூட வீடியோ காலில் பேசியிருக்கிறத நானே பார்த்துருக்கேன், சரிங்களா? அவனைத்தான் இப்போ வந்து இந்த புக்கிங் ஆன புள்ளி கிழவி கல்யாணம் பண்ண போறேன்னு நிற்குது. ஆனால் அது எந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணுமா பண்ணாதாங்கிறது தெரியல. ஆக மொத்தத்தில் புக்கிங் கிழவிக்கு ஆண் நண்பன், இந்த மாதிரி பல நண்பன், அப்புறம் புள்ள பெக்கிறதுக்கு நண்பன், அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நண்பன், இந்த மாதிரி பல நண்பன் அதுகளோட போய்கிட்டு இருக்கு. இந்த கூணுக்கெல்லாம் இப்போ ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுறான். இந்த மாதிரி ஒரு கண்டென்ட், அதாவது இந்த புக்கிங்கான புள்ளி கிழவிக்கும் ஒரு நல்ல பேர் கிடச்சிரும் அப்படிங்கிறதுனால இந்த கூணுக்கெல்லாம் இப்படி உருட்டுறான். மக்களே நம்பாதீங்க. அதாவது வந்து உண்மையிலே நடந்த சம்பவம் நான் தான் சொல்லிட்டேன்ல, இதுங்க அன்னைக்கு அங்கே அடி வாங்கினது தான், சரிங்களா? அங்கே இதை தெளிவாக நான் சொல்லிடுறேன் ஒரு வாட்டி, நல்லா கேட்டுக்குங்க. இதுங்க குடிச்சிட்டு சண்டை போடுதுங்க ரூமில். அப்போது ரூம் மேனேஜர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதிகாரிங்களுக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. வர வச்சு இவங்க போடுற சண்டையை நிறுத்தி இவளுக்கு பலார் பலார்னு மூஞ்சிலேயே விழுந்திருக்குது கட்டப்பை கருப்பிக்கு. அதில் தான் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தங்க மாடியிலேருந்து கீழே விழுந்தாங்கன்னா ரெண்டு முட்டிலையுமே அடிபட்டிருக்கும். எப்படி? ரெண்டு முட்டிலையுமே மாடியிலேருந்து கீழே விழுந்தாங்கன்னா ரெண்டு முட்டிலையுமே அடிபடும். இவளுக்கு எப்படி அதுவும் முட்டில, முட்டினா எல்லாத்துக்கும் எங்க முட்டி இங்க இருக்குது, சரியா? நடு முட்டியில தான் அடிபடும். இவளுக்கு எப்படி சைடுல போய் அடி வாங்கிச்சு? சரி, கீழே விழுந்தா ரெண்டு முட்டியில தானே அடிபடும், எப்படி ஒரு முட்டியில மட்டும் அடிபட்டுச்சு? சரி, கீழே விழுந்தா கை காலெல்லாம் ட்ராக் ஆயிருமா இல்லையா? இழைச்சிருமா இல்லையா? இழைச்சி விட்டுரும், தொலை தொழிய அப்படியே இழைச்சி விட்டுரும். இவளுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா? கிடையாது. சரி, மேலேருந்து கீழே விழுந்தானா எதுக்கு கண்ணுல அடிபடுது? எப்படி? இப்போ கீழே அப்படி குப்புற விழுந்திருந்தா கூட மூஞ்செல்லாம் அடிபட்டிருக்கணும்ல, ஏன் கண்ணுல மட்டும் அடிபட்டிருந்தது? நான் சொல்றேன்ல, அங்க ரைடு சரிங்களா? இவங்க குடிச்சிட்டு இவங்க பண்ண கலாட்டாவுக்கு இந்த இந்த கட்டப்பை கருப்பி இருக்கால்ல, அது ஒரு விதமான போதை சைக்கோ. சரியா? போதையை போட்டு அது சைக்கோ மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் நேரில் ஒரு வாட்டி அதை பார்த்துருக்கேன்ல, அது சை போதையை போட்டு சைக்கோ ஆனதை நான் பார்த்துருக்கேன். அதனால் இது போதையை போட்டால் ஒரு சைக்கோவாக ஆயிருக்கும். அங்கே ஃபுல்லாக சண்டை. அந்த நேரம் ஹோட்டலில் உள்ளவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக கால் பண்ணி சொல்லி விட்டாங்க. அப்போ ரைடு வந்தப்போ இதுங்களை தூக்கி போட்டு கும்மாங்குத்தும் மிதி மிதின்னு மிதிச்சு இந்த கட்டப்பை கருப்பி என்ன பண்ணிட்டா அப்படின்னா, வேகமாக ஓடி வர்ற டைமில் கீழே விழுந்திருக்கா. அது முட்டியில் அடிபட்டிருக்கு. அதுதான் நடந்துச்சு உண்மை. இவன் கிளம் இந்த சம்பவத்தை வேற மாதிரி கிரியேட் பண்ணி அங்கே நடந்தது ஒன்று, இவன் பேசிகிட்டு இருக்கிறது ஒன்று. இப்போ இந்த புள்ளி கிழவிய, இந்த புக்கிங்கான புள்ளி கிழவிய பத்தினி அப்படிங்கிற ஒரு பேரை கொண்டு வந்துடலாமான்னு பார்க்குறான். அது எங்க இவனுக்காக அது என்னைக்கு காத்துக்கிட்டு இருந்திருக்கு? எல்லாரும் பார்த்துருப்பீங்க. புஜ்ஜு பொஜ்ஜு பொஜ்ஜுன்னு கிடந்து கொஞ்சுது. ஆ பகலானா கண்டென்ட் வீடியோ போடுது, நைட்டானா சிலுக்கா மாறி போயிடுது. ம் இது போய் இந்த புரோக்கரை எப்படியாவது மீட்டு எனக்கு கொடுத்துரு அப்படின்னா இவன் நல்ல பொண்டாட்டி. அந்த புரோக்கர் மொத மொத அவளை தேடி போயிருந்தப்போவுமே இது தூக்கி போட்டு அல்லையிலே குத்தி போலீஸ் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து இவனை தூக்கி லாடம் கட்டி இவனை திருத்தி கொண்டு வந்திருக்கணுமா, வந்திருக்க கூடாதா சொல்லுங்க? எல்லாத்தையும் விட்டுப்புட்டு இவ பல புருஷனை போய் தேடிட்டா. அவனும் கட்டப்பை கருப்பியோட போயிட்டான். இவங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ம் கண்டென்ட்டுக்கு வேணா வச்சு உருட்டுவானே தவிர ரியல் லைஃப்பில் அந்த புக்கிங்கான புள்ளி கிழவியோடலாம் இந்த கிளம் இருக்காது. இந்த கிளம் இன்னைக்கு இப்படி பேசுது, உருட்டுது, மக்களை ஏமாத்துது. ஆனாலும் கூணுக்களம் நீ எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு விதமாக உருட்டு உருட்டுவ, அது எப்படி இந்த உருட்டு கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாகவே இருக்குது. எப்படி மனசாட்சி வந்து நீ சொல்கிற? அவளுக்கு வந்து இலங்கைக்காரன் வந்துலாம் காதல் கிடையாது சும்மா. ஆ அந்த டோரிக்கண்ணே உனக்கு கூலிப்படையா? ஏண்டா சொல்லும்போது உனக்கு சிரிப்பு வரல? கேட்ட எனக்கே கொஞ்ச நேரம் சிரிப்பு வந்துச்சு, என்னடா இவன் இப்படி ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? கட்டப்பை கருப்பி ஆக மொத்தத்துல போதை ஆயிட்டா அப்படின்னா அவ ஒரு விதமான சைக்கோ.
சரியா? அந்த சைக்கோக்கு அந்த டைமில் வந்து புருஷனும் தெரியாது, புள்ளைக்கும் தெரியாது. அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு சைக்கோ. ஸோ அதனால் வந்து நீ நல்லா உருட்டுற. சரி, நான் கேட்குறேன், உன் புக்கிங் ஆன புள்ளி கிழவி எங்கடா நேற்றுலேருந்து ஆளை காணோம், எங்கே போச்சு? அது எந்த ஆண் நண்பனோட போச்சு, எந்த மருமகனோட போச்சுன்னு அதை கொஞ்சம் பார்த்து விசாரித்து சொல்லு. சொல்ல மாட்டியே, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா காசு வர்றது போயிரும்ல, தொழில் பாதிக்கப்பட்டுரும் உனக்கு. கடவுளே கடவுளே, இன்னுமா இன்னும் இந்த கூணுக்கிழவனா நம்புறீங்க? ம் இந்த கூணுக்கெல்லாம் ஒரு நேரம் பார்த்தா கட்டப்பை கருப்பி தான் முக்கியம், எனக்கு வப்பாட்டி தான் வேணும் அப்படிங்கிறான். ஒரு நாலு நாளைக்கு அதுக்கப்புறம் என்னதான் ஆனாலும் அடுத்தவன் அடுத்தவன் பொண்டாட்டி அந்த புக்கிங் ஆன புள்ளிக்கிழவி, ஆனால் இவனுக்கும் அவ பொண்டாட்டி ஒரு உழுக்க போட்டுட்டால, அதனால் பொண்டாட்டிம்பான் அவளை. எனக்கு இந்த பொண்டாட்டி அவ தான் எனக்கு முக்கியம், கடைசி காலத்தில் நீ அவ தான் தூக்கி போடுவா, உன்னைய நல்லா தூக்கி போடுவா. கடவுளே கடவுளே, நல்லா உருட்டுறான் மக்களே. இந்த புக்கிங்கான புள்ளி கிழவி இப்போ ஒரு லவ்ஸ் ஒன்று விட்டுட்டு இருக்குதுல்ல, இனி அந்த லவ்ஸில் ஒரு கண்டென்ட் போட்டு பார்த்துடலான்னு பார்க்குறான் போலுக்கு. ஈடுபட்டவைய எங்கே வழங்க வாடா போறீங்க நீங்கள்? ம் மக்களே உஷாரா இருங்க, உஷாரா இருங்க. இவன் சொல்றது பூரா பொய், சரியா? ஆனால் புக்கிங்கான புள்ளிக்கிழவி வந்து என்ன உருட்டு உருட்ட போறான்னு தெரியல, பார்ப்போம். டேய் கூணுக்கு பயல, எதுக்கு இந்த கேவலமான உருட்டு உருட்டுற? ஆ அந்த கட்டப்பை கருப்பிக்கு குடிக்க தெரியாதா? அவ என்ன சின்ன பப்பா குஞ்சா? சரி, நீ லைவ் போடும்போது டோரி கண்ணே ரூமில் இருந்தான், டோரி கண்ணே கட்டப்பை கருப்பி ரூமில் இருந்தான். அங்கே கட்டார் முட்டார் கட்டார் முட்டார் முடிஞ்சிச்சுல்ல, அதோட கம்முன்னு இருடா. உன்னால் முடியாது அவன் முடிச்சு வச்சுட்டான், சரியா? அதுக்கு உடனே அவனை கூலிப்படன்னு சொல்லுவியா நீ? ஏண்டா ஒரு பிஞ்சு மூஞ்ச பார்த்து நீ என்ன வார்த்தை சொல்ற? ம் அது மூஞ்ச பாரு, குழந்தைக்கு சமமாவே இருக்கும் அது. அந்த பிஞ்சு மூஞ்சில இப்படி ஒரு அபாண்டமான பழியை தூக்கி போடுறியே, இது உனக்கு நியாயமா? உனக்கு அடுக்குமா? சொல்லு பார்ப்போம். ம் அவன் வந்து உனக்கு ஒத்தாசையாக தானே இருக்கிறான், உன்னால் முடியாத வேலையெல்லாம் கருப்பிக்கு நிறைவேற்றுறானே, அதுக்கு போய் நீ இவன் மேலே இவ்வளோ பெரிய பழியை போடுவியா நீ? ஆ நான் கேட்குறேன், மனசாட்சியை தொட்டு சொல்லு. அந்த புக்கிங்கான புள்ளி கிழவி கூட நீ போய் சேர்ந்து வாழ போறியா? இல்லை தானே. உலகமே அழிஞ்சாலும் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா புக்கிங் புள்ளி கிழவி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஆள் மாத ஆள் மாற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த புரோக்கரால் நிரந்தரமாக அங்கே இருக்க முடியாது, சரியா? அதனால் புரோக்கர் நானும் பேசக்கூடாதுன்னு தான்டா பார்த்தேன், என்னைய பேச வச்சிட்டியே, என்னைய பேச வச்சுட்ட.
ஆனா கூணுக்களம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமா உருட்டுறடா. எப்படிடா எப்படி சமாளிக்கிற? எப்படி நைட்டே ப்ரிப்பேர் ஆயிருவியோ, காலையில போய் இதை தான் உருட்டணும்? அதை எப்படி உருட்டும் போது சிரிக்காம உருட்டுறிய, எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிற? நடத்து நடத்து நடத்து. அதான் ஏமாந்தவங்க உன்னைய நம்புற வரைக்கும் உங்காட்டுல மழைதான், உங்காட்டுல மழைதான். சரி, கட்டப்பை கருப்பி என்ன கக்கூஸ்க்கெல்லாம் தூக்கி விட்டு போயிட்டு வந்தியா இல்லையா? என்னமோ வீல் சேர்லாம் வேணும்னு சொன்னியாமா? ஏன் யூடியூப்ல இருந்து சம்பாதிக்கிறியா? அதெல்லாம் நான் நக்கவா செய்கிற? அதில் வாங்கி கொடுறா பேப்பையில பேப்பையில அதில் வாங்கி கொடு. ம் இன்னும் இழிச்சவ யார் யார் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு திரியிற நீ. நடக்கட்டும் நடக்கட்டும். அதான் கட்டப்பை கருப்பியும் பாருங்களேன், முதுகெலும்புலாம் உடஞ்சி போச்சான், குறுக்கெலும்புலாம் உடஞ்சி போனவளுக்கு எப்படி உட்கார முடியுமா? நீங்க சொல்லுங்க. அவளுக்கு படிக்கட்டுல கீழே விழுந்திருக்கா, ரைடு வரும்போது ஓடி வரால்ல, அந்த பதட்டத்துல கீழே விழுந்திருக்கா, அதுல ரத்தக்கட்டு பிடிச்சிருக்கு. அது ஒன்றும் நடக்க முடியாத அளவுக்குலாம் காலெல்லாம் உடஞ்சா எப்படி இருக்கும் தெரியுமா? முதுகுலாம் அடிபட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த வலி வேதனை கால் உடஞ்சவங்களுக்கு தெரியும். இவளுக்கு கால் ஒன்றும் உடையெல்லாம் இல்லை, சரியா? சும்மா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கால் உடஞ்சவ முதுகு உடஞ்சவ எப்படிங்க உட்காந்துக்கிட்டு பேச முடியும்? நீங்கள் சொல்லுங்க. அது நல்லா ஜெகன்மோகினி படத்தில் வர்ற பேய் மாதிரியே நல்லா கரு. என்ன ஜெகன்மோகினி படத்தில் பேய் வெள்ளையா வரும், இது கருப்பாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி பேய் பேய் தான். அது நல்லா கழுகு மாதிரி உட்காந்துருக்கு. இன்னும் ஒரு ஃபுல்லு வாங்கி விட்றா, குடிச்சிட்டு மலர்ந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரியே லுக்கு விட்டுக்கிட்டு தெரியுது. நீ என்ன பீலா கதையாக விட்டுக்கிட்டு இருக்க? கூணுக்கெல்லாம் என்ன கூலிப்படை? உனக்கெல்லாம் கூலிப்படை ஓவரா தெரில. கட்டப்பை கருப்பிக்கெல்லாம் கூலிப்படை ரொம்ப ஓவர். ஃபூன்னாலே அவ கீழே விழுந்துருவா, சரியா? நீ ஒரு ஆள் தான் கேன பையன் மாதிரி அவகிட்ட உட்காந்து அடி வாங்கிட்டு இருக்க. இழுத்துக்கிட்டு ஒன்று போட்டினா நாய் வாழை மிதிச்ச மாதிரி வாழு வாழுன்னு கத்திக்கிட்டே போய் சேர்ந்துருவா. அவளுக்கு போய் நீ இம்பிட்டு சீனு போட்டுக்கிட்டு இருக்கியா? என்னடா ரவுடி ரவுடின்னு நீ அவளை ரவுடி மாதிரியே கிரியேட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கியா? லூசு பயலை, விளக்க மாத்து கட்ட வாய் கூசாம புழுவுறேன் ஆயா மனுஷன். ஆனா ஒரு பொய் பேசும்போது கூட திக்காம திணறாம அசராம பேசுற பத்தியா நீ வேற லெவல் தான். உண்மையிலே சொல்றேன். ஒரு பொய்ய உண்மை மாதிரி திக்காம திணறாம பேசுறதுக்கு ஒரு டேலண்ட் வேணும். அந்த டேலண்ட் உங்ககிட்ட இருக்குது, சரியா? கபஸ்தான் குழிக்குள்ள நீ போற வரைக்கும் உன்னை அந்த டேலண்ட் காப்பாத்தும், சரியா? இந்த ஜென்மத்துல உனக்கு பசி பட்டினி பணத்துக்கு பஞ்சம் எதுவுமே உன்னை அண்டவே அண்டாது. ஏன்னா அம்புட்டு திறமை வச்சிருக்க, பிராடுத்தனத்துக்கான அம்புட்டு திறமையும் உன்கிட்ட இருக்குது. கபஸ்தான் குழிக்குள்ள நீ போகிற வரைக்கும் அது உன்னை விட்டு அழியவே அழியாது. நீ என்னைக்கு கபஸ்தான் குழிக்குள்ள போறியோ, என்னைக்கு புக்கிங் ஆன புள்ளி கிளவி பல பேருக்கு புக்கிங் ஆகி அவள் அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு போயிடுவா. இந்த ரைட் ஹேண்ட் சைடு கட்டப்பை கருப்பி உன்னைய மாதிரி ஏதாவது ஒரு இழிச்சவாயன் கிடைக்க மாட்டானான்னு மூத்திர மூத்திர சந்தா போய் நிற்பா. சரியா? ஒரு பயலே, இந்த ஒத்த உசுரை வச்சுக்கிட்டு நீ பண்ற கூத்தும் அராஜகமும் இருக்கு பாரு. என்னைக்குடா நீ கபஸ்தான் குழிக்குள்ள போவேன்னு இருக்குடா. அப்பா கடவுளே கடவுளே கடவுளே. இல்லை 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 இல்லை, நீ அவ்வளோ சீக்கிரத்துலலாம் கபஸ்தான் குழிக்குள்ள போயிடக்கூடாது. நீ அவ்வளோ சீக்கிரத்தில் போயிட்டேன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு யார் இருக்கா சொல்லு பார்ப்போம். நீ வந்து புழுவிக்கிட்டே இரு, நான் வந்து அவுத்து அவுத்து விட்டுறேன். சரியா? சரி மக்களே, அடுத்தது வரும் பாருங்க புக்கிங் ஆன புள்ளி கிழவி. லே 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 லே, ஏங்கே என்னங்கே எனக்கு கல்யாணம் ஆக போகுது பாருங்கே, நான் இலங்கைக்கு பறக்க போறேங்கே அப்படின்னு அது வரும். அடுத்தது ஏங்கே அப்படின்னு இன்னொன்று இருக்கு பாரு, கட்டப்பை கருப்பி. அது ஏங்க என்னங்க பானிபூரி வேணும் வாங்க வாங்கி தாங்க. கடவுளே கடவுளே. சரி ரைட்டு, கூணுக்கெல்லாம் நல்லா புழுவுறான். அடுத்து என்ன புழுவுறான் அப்படிங்கிறத ஒவ்வொன்றத்தான் நம்ம ஒட்டச்சி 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 விடுவோம். ஆனால் உண்மையிலே குற்றாலத்தில் நடந்தது ஒன்று, இங்கே நீ உருட்டிட்டு இருக்கிறது ஒன்று. மவனை இதே மாதிரி நீ எங்கேயாவது மறுபடியும் ரூம் போட்டு தலைப்பு செய்தியில் வருவ மவனே, நீ தலைப்பு செய்தியில் வருவ. நீ பண்ணுற புரோக்கர் வேலைக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் நீ ஹோட்டலில் கையோட கட்டப்பை கருப்பியோட நீ மாட்டி தலைப்பு செய்தியில் வரல, வருவ வருவ. இனிமே இந்த இந்த கூணு கிழவனையும் அந்த கட்டப்பை கருப்பியும் குற்றால பக்கமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டுருக்காங்க. இனிமேல் குற்றாலத்தில் எங்கே போனாலும் அவனுக்கு ரூம் கிடையாது. அதனாலத்தையும் அடுத்தது திருச்செந்தூருக்கு பிளான் பண்ணிட்டேன் மனுஷன். திருச்செந்தூர் எது? திருச்செந்தூரில் போய் நீ மொட்டை அடிக்கிற ஆள். ம் நீ திருச்செந்தூரில் மொட்டை அடிப்பியாடா? ஏன்டா ஏன் நீலாம் மொட்டை அடிச்சா உன் மூஞ்சியெல்லாம் எவன்டா பார்க்கறது? நேத்தே சும்மாவே இந்த கம்பளி பூச்சி மாதிரி இங்கே ஒன்று விட்டுருக்க, என்னமோ அது நல்லா சொல்லி விட்டுருவேன், அந்த மாதிரி ஏதோ ஒன்று விட்டு வச்சிருக்க. இதில் நீ மொட்டை அடிச்சின்னா உன் மூஞ்சியெல்லாம் பார்க்கறதுக்கு சகிக்குமா?
இல்லை நீ மொட்டை தான் அடிப்பியா? நீ கொட்டையை வேணால் கழட்டி கொடுப்ப, மொட்டைலாம் நீ அடிக்க மாட்ட. அதனால் மவனை முருகன் விஷயத்தில் நீ ஏமாற்றிக்கிட்டு இந்த நேர்த்திக்கடன் நான் அவளுக்காக நான் மொட்டை அடிக்கலான் இருந்தேன், நீ மொட்டை அடிக்கிறதோ அவளுக்காக நீ போய் கொட்டையை கொடு அவகிட்ட, சரியா? மூஞ்சி மொகரக்கட்டையும் பாரு வெங்காயம். மக்களே நல்லா உருட்டுறான், தயவு செஞ்சு அவனை யாரும் நம்பாதீங்க. எனக்கு என்னன்னா என்னதான் ஆனாலும் பாருங்களேன், இந்த புக்கிங் புள்ளி கிளவி பல ஆண்களோடு அவளுக்கு தொடர்பு இருந்தாலும் இந்த மானங்கட்டை ஈத்துற பையன் அவளையும் விட மாட்டேங்கிறான். இந்த கட்டப்பை கருப்பிக்கும் பல ஆண்களோட தொடர்பு இருந்தாலும் இவளையும் விட மாட்டேங்கிறான். இந்த கிழவனுக்கு பல ப இந்த பொம்பளைங்க பல ஆண்களோட தொடர்புல இருக்கிற பொம்பளைங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் போலுக்கு அவனுக்கு. ஆக மொத்தத்தில் ரொம்ப மோசமான கஜில் குடும்பம்ப்பா. சி ஓ கிளறுனா சாக்கடையை கிளறுன மாதிரி நாறுது வீசுது இங்கே வரைக்கும் அதுங்க கருமம். சரி ரைட்டு, நீ இப்படியாவது எதையாவது சொல்லி உன் புழுக்க உனக்கு புழுக்க போட்ட உன் உத்தமியை நீ பத்தினி ஆக்கிடலான்னு பார்க்குற. ஆனால் உன் பத்தினி அங்கே பல பேருக்கு புக்கிங் ஆகி போச்சு. ஆமாம், பல பேருக்கு புக்கிங். ஹோட்டல் சப்ளை, கொத்தனார், ஷேர் ஆட்டோக்காரன், அப்புறம் ரோட்டில் போன பப்ளிக் பப்ளிக் மேன், அதுக்கப்புறம் இலங்கையில் இருக்கிற பொஜ்ஜு, இலங்கை பொஜ்ஜு, இந்த மாதிரி பல இடத்துக்கு புக்கிங் ஆகி போச்சு. சரியா? நீ என்னத்தான் கதறினாலும் வேலைக்கு ஆகாது. பே ஆமாம். ஏங்கே என்னங்கே இங்கே பாருங்க, என் பொண்டாட்டி ஒத்தவிங்க. பே.